ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டான ஒரு vadacurry recipe தாங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு நான் 2 மணி நேரம் கடலப்பருப்பை ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து ஒரு ஜாரில் போட்டு அதுலேயே ஒரு 3 காஞ்ச மிளகாவையும் ஊற வச்சுருந்தாங்க, அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே குட்டி குட்டியாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி சட்டிலேயே வேக வச்சு செய்வாங்க. அதை விட இப்படி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதை வீட்டில் செஞ்சிங்கன்னு யாரும் நம்ப மாட்டாங்க, ஹோட்டலில் சாப்பிட்டா மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. அப்புறம் பொரித்து எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையிலேயே பிச்சு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா தூளாக உதுத்து எடுத்துட்டேன். இதே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வருங்க. நான் கையிலேயே பிச்சு போட்டுட்டேன். அப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கொஞ்சோண்டு சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு பச்சை மிளகா 2 கீரி போட்டிருக்கேங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கணும். இது வதங்கும் போது, தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். அவ்வளோதாங்க. இதுக்கு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு மசாலான்றது வந்து வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன் நான். அது ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க. இதை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா குழம்பு ஒரு கொதிக்க கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உதுத்து வச்சுருந்த அந்த வடையை தூக்கி இதில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க நிற்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம உதுத்து வச்சுருந்த வடையை தூக்கி போட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, பூரிக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான vadacurry ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே.